Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த தரித்திரத்தன்மை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அப்படின்னா என்ன, இந்த தரித்திரியம் வீட்டில இருந்து முழுமையா நீங்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கறத முழு விளக்கத்தோட இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மந்த்லி ஒன்ஸ் பூஜை ரூமை நல்லா டீப் க்ளீன் பண்ணிடுவேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால முந்தின நாள் வியாழக்கிழமையே ஃபுல்லா டீப் க்ளீன் பண்ணிக்கிட்டேன். வீடு வாசலையும் சுத்தம் பண்ணிக்கிட்டு கோலெல்லாம் போட்டுட்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால வீட்டில் உள்ள விக்கிரகங்கள் எல்லாருக்குமே அபிஷேக வழிபாடு செஞ்சு பூஜை பண்ணியிருந்தேன். இது எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்த்துக்கிட்டே இந்த தரித்திரியத்தன்மை பற்றியும் நம்ம பார்த்துடலாம். இந்த தரித்திரியத்தன்மை அப்படிங்கிறது உள்ள வரத்துக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்படி அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியதும் நம்மளா தான் இருப்போம். அந்த வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது நம்மளா இருந்தாலும் அதை தெரிஞ்சு நம்ம செஞ்சிருப்போமா? கிடையாது இல்லையா? இந்த மாதிரி தெரியாம செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளால தரித்திரத்தன்மை அப்படிங்கிறது ஏற்படுது. ஒரு வீட்டுல தரித்திரியம் குடியிருக்கு அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த வீட்டுல யாராலையுமே நிரந்தரமா சம்பாத்தியம் அப்படிங்கிறது சம்பாதிக்க முடியாது. சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியமும் நிரந்தரமா தங்காது. வறுமை அப்படிங்கிறது உச்சகட்டத்துக்கு போகும். பண வரவு வராது. அப்படியே வந்தாலும் அந்த பணம் அந்த வீட்டுல தங்குதானா கண்டிப்பா தங்காது. அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கூட உடல்நிலை சரியில்லாம போகும். அந்த உடல் உபாதை அப்படிங்கிறது அடிக்கடி ஏற்படும். மருத்துவ செலவு அப்படிங்கிறது நிச்சயமா அதிகரிக்க கூடும். உடல் சம்பந்தப்பட்ட உபாதைகள் மட்டும் இல்லாம மன ரீதியாகவும் பாதிக்கப்படுவாங்க. மன கஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமா அந்த வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஏற்படும். சம்பந்தமே இல்லாம எதிர்பார்க்காத நேரத்துல எதிர்பார்க்காத அளவுக்கு துன்பம் அப்படிங்கிறது அந்த வீடை தேடி வரும். இது எல்லாத்தையும் தாண்டி வீட்டுல எப்ப பாரு சண்டை சச்சரவு, எதுக்கெடுத்தாலும் சண்டை, எதுக்கெடுத்தாலும் கோபம், இதெல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த வீட்டுல தரித்திரத்தன்மை அப்படிங்கிறது அளவுக்கு அதிகமா இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். இது எல்லாமே யாரோட தொடர்புடையது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நித்ராதேவி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய மூதேவிக்கு தொடர்புடையது தான் இது எல்லாமே. மூதேவி அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம், தூக்கத்தை தரக்கூடியவள். இந்த மூதேவி தூக்கத்தை மட்டும் தரக்கூடியவள் அல்ல, இந்த தூக்கத்தை தாண்டி தரித்திரத்தன்மையை உள்நுழைக்கக்கூடிய தன்மை இந்த மூதேவிக்கு இருக்கு அப்படிங்கிற உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மூதேவி எங்க பிறந்தா, எங்க இருந்து வந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீதேவி பிறந்த இடத்துலதான் மூதேவியும் பிறந்தாங்க. எப்படி ஸ்ரீதேவி பாற்கடலில் தோன்றினாலோ அதே மாதிரி தான் மூதேவியும் பாற்கடலில் இருந்து பிறந்தவள். பாற்கடலை கடையக்கூடிய அந்த கதை எல்லாருக்கும் தெரியும். அப்படி அந்த பாற்கடலை கடையும் போது நிறைய பொருட்கள் அந்த பாற்கடலில் இருந்து வெளிப்படுது. அப்படி நிறைய பெண் தெய்வங்களும் வெளிவராங்க. முன்னாடி வந்தவள் தான் மூதேவி, அதுக்கு அப்புறமா வந்தவ தான் ஸ்ரீதேவி. மூத்த தேவி அப்படிங்கிறதால மூதேவி அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மூதேவியை பத்தி பேசுறதே பயப்படுவாங்க. ஆனா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மூதேவி ஒரு சிலரை ரொம்ப விருப்பமா ரொம்ப இறுக்கமா புடிச்சுப்பா, அவங்க கிட்ட இருந்து போகவே மாட்டா. அப்படி யார ரொம்ப விருப்பத்தோட இறுக்கமா புடிச்சுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறு துளி எண்ணம் கூட அந்த மனுஷங்கிட்ட இல்லை அப்படின்னா அந்த மனுஷனை ரொம்ப இறுக்கமா ரொம்ப விருப்பத்தோட புடிச்சுப்பா, அவங்க கிட்ட இருந்து போகவே மாட்டா. அடுத்து அடுத்தவர்கள் வாழ்வதை பார்த்து தன்னோட இயலாமையால வைத்தறிச்சலோட பார்ப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்களை ரொம்ப எளிமையா ஆட்கொள்ளக்கூடியவள் இந்த மூதேவி. மூதேவி வாசம் செய்யக்கூடிய இடங்கள் அப்படின்னு சொல்லியே நம்மளுடைய முன்னோர்கள் குறிப்பிட்டு ஒரு சில இடங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னென்ன இடங்கள் அப்படின்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. துர்நாற்றம் அடிக்கக்கூடிய இடங்கள், ஒரு மாதிரி கெட்ட வாடை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இடங்கள்ல மூதேவி நிச்சயமா வாசம் செய்வாள். அடுத்து துர்வாசகங்களை பேசக்கூடிய இடங்கள். அது மட்டும் இல்லாம மனசு முழுக்க பொறாம, கெட்ட எண்ணம், வஞ்சகம், இந்த மாதிரி எண்ணங்கள் நிரம்பி இருக்கு அப்படின்னா அந்த இடத்துலயும் அந்த மனுஷால்கிட்டையும் மூதேவி இருப்பா. அதுக்கப்புறம் அழுக்கு துணிகள் நம்ம வீட்டில் சேர விடக்கூடாது. அப்படி சேர விட்டோம் அப்படின்னா நிறைய வாய்ப்புகளோட மூதேவி அந்த இடத்துல வந்து உட்காந்துப்பா. அழுக்கான இடங்கள் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த மாதிரி அழுக்கான இடங்கள்ல ரொம்ப சுலபமா வந்து இந்த மூதேவி வாசம் செய்வாள். வீடு, தொழில் செய்யக்கூடிய இடங்கள், கடைகள், இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் நல்ல சுத்தபத்தமா இருந்துச்சு அப்படின்னாலே மூதேவி வரமாட்டா. அந்த இடத்துக்குள்ள நுழைஞ்சாலே ஒரு விதமான துர்நாற்றம் வருது அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல மூதேவி வாசம் செய்கிறாள் அப்படிங்கிறது தான் அர்த்தம். சுத்தபத்தம் இல்லாத இடங்கள், கொஞ்சம் கூட சுத்தபத்தமே இருக்காது, அந்த மாதிரி இடங்கள்ல எல்லாம் மூதேவி இருக்கா அப்படிங்கிறது தான் அர்த்தம். வீண் சண்டைக்கு போறது, மற்றவர்களை பழித்து பேசிக்கொண்டே இருக்கிறது, மற்றவர்களுடைய காசுக்கு ஆசைப்படுறதோ, திருடுறதோ, இந்த மாதிரி பட்டியல் சொல்லிக்கிட்டே போலாம். அருவெருக்கத்தக்கக்கூடிய செயல்கள் எதுவெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துலயும் வாசம் செய்யக்கூடியவள் இந்த மூதேவி. அழுக்கு துணியெல்லாம் சேரவே கூடாதுன்னா எப்படிங்க? ஒரு வீடு அப்படின்னா தினந்தோறும் குளிப்போம், 1-2 அழுக்கு துணியாவது இருக்கதானே செய்யும். அப்படின்னா அழுக்கு துணியை 2 நாளைக்கு ஒரு முறை துவைச்சாலும் சரி, வாரத்துக்கு ஒரு முறை துவைச்சாலும் சரி, அது போட வேண்டிய இடம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அழுக்கு துணியா அது எந்த இடத்துல போட்டு வைக்கணுமோ அந்த இடத்துல அழுக்கு துணியை போட்டு வைக்கணும். துவைச்ச துணியா அது எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல இருக்கணும். ஒரு சிலர் வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்தோம் அப்படின்னா எங்க பார்த்தாலும் துணியா தான் இருக்கும். துவைச்ச துணி, துவைக்காத துணி அப்படின்னு சொல்லி எந்த டிஃபரன்சியேஷனும் இல்லாம எல்லா இடத்துலயும் துணிகள் மயமாவே இருக்கும். சோஃபால ஒரு 4 துணி இருக்கும். மாடிப்படி ஏறி போனோம் அப்படின்னா அங்க ஒரு 2 துணி இருக்கும். கிச்சனுக்கு போனோம் அப்படின்னா அங்க ஒரு 4 துணி இருக்கும். இதெல்லாம் பத்தாம பெட்ரூம்குள்ள போனோம் அப்படின்னா அங்க படுக்கிறதுக்கே இருக்காது, பெட்டு ஃபுல்லா துணியா தான் இருக்கும். இது எல்லாத்துக்கும் தாண்டி இந்த கதவு மேல அழுக்கு துணியை போட்டு வைப்பாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அழுக்கு துணி அப்படிங்கிறது மூதேவிக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான ஒன்று. அதனால வீடு முழுக்க அழுக்கு துணியா வீசி வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த வீடு முழுக்க மூதேவி தான் நிறைஞ்சிருப்பா. நம்ம சாதாரணமாக தினந்தோறும் குளிச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய அந்த டவலை கூட ஒதுக்கு புறமாக காய போடுறதை தான் நம்ம கற்றுக்க வேண்டிய ஒன்று. ஒரு சிலர்லாம் அந்த டவலை கூட காய வைக்க மாட்டாங்க, அப்படியே சுற்றி பெட்டு மேலே போடுறது, சோஃபா மேலே போடுறது அப்படின்னு இருப்பாங்க. அந்த இடத்துலலாம் ரொம்ப சுலபமாக மூதேவி வந்து உக்காந்துப்பா. அடுத்து இப்போ கிச்சனுக்கு போகலாம். இப்போ சிலரோட வீட்டில் அப்படின்னு சொல்றதை விட பலரோட வீட்டில் இப்படி தான் இருக்கும். சமைக்கிறதுக்காக எடுக்கக்கூடிய எல்லா பொருளுமே அதே இடத்துலயே இருக்கும். ஒரு தயிர் பாக்கெட் எடுத்தோம் அப்படின்னா கூட அந்த தயிர் பாக்கெட் அதே இடத்துல தான் இருக்கும். கொண்டு போய் ரிட்டன் எந்த இடத்துல எடுத்தோமோ அந்த இடத்துல வைக்கிற பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு கிடையாது. சாம்பார் சாதம் எல்லாமே திறந்து இருக்கும், பால் ஒரு பக்கம் திறந்து இருக்கும், தயிரெல்லாம் ஒரு பக்கம் திறந்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் சொல்லவே வேணாம், நேற்று சமைச்சது முந்தா நாள் சமைச்சது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஸ்மெல்லு வர வரைக்கும் வச்சிருப்பாங்க. அதுக்கு மேல அடுப்புன்னு ஒன்று வச்சிருப்பாங்க. அந்த அடுப்பு கிட்ட போய் அந்த அடுப்பை தொட்டு பார்த்தோம் அப்படின்னா பிசு பிசு பிசுன்னு இருக்கும். அப்படியே கொஞ்சம் நகர்ந்து வந்தோம் அப்படின்னா சிங்க்னு ஒன்று இருக்கும். இப்போ எல்லாருக்குமே அந்த வசதி வந்துருச்சு. சிங்க் அப்படிங்கிறது இந்த வெசல்ஸ் எல்லாம் வாஷ் பண்றது அப்படிங்கிறது நம்மள நிறைய பேர் மறந்துட்டு எல்லா விதமான குப்பையும் அதில் தான் போட்டு வைப்போம். இந்த சாமான்லாம் நம்ம கழுவிட்டோம் அப்படின்னா கையோட சிங்கையும் கழுவி விட்டாதான் அடுத்து நம்ம வெசல்ஸ் வாஷ் பண்ணும்போது ஸ்மெல் எதுவும் வராது அப்படிங்கிறது நம்மளுக்கு நிறைய பேருக்கு தெரியுது. ஆனால் அதை வந்து நம்ம செய்ய மாட்டோம். இந்த மாதிரி எல்லாம் ஒரு வீட்டில் கிச்சன் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல கண்டிப்பா மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய மாட்டாள். இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். சமையல் அறையை ரொம்ப சுத்தபத்தமா வச்சுக்கணும். எந்த இடத்த நீங்க சுத்தபத்தமா வச்சுக்கிறீங்களோ இல்லையோ, சமையலறை அடுப்பங்கரை அப்படிங்கிறது ரொம்ப கிளீனா வச்சுக்கணும். ஒரு பொருள் எடுத்து யூஸ் பண்றோம் அப்படின்னா மூடி போட்டு அதே இடத்துல ரிட்டர்ன் வைக்கிற பழக்கம் நம்மளுக்கு நம்மளே கத்து கொடுத்துக்கணும். அப்படி இல்லாம எடுத்த பொருளை சரி வச்சுக்கலாம், அப்புறமா வச்சுக்கலாம், எப்படியும் அடுத்து நம்ம யூஸ் பண்ண தானே போறோம், இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. சமையல் அறையை சுத்தபத்தமா வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே அந்த வீட்டுல அன்னக்குறைவு அப்படிங்கிறது ஏற்படாது. அழுக்கு படிஞ்ச சமையல் அறை, ஒரு மாதிரியான கெட்ட வாடை, துர்நாற்றம் அடிக்கக்கூடிய சமையல் அறையில யாரு வாசம் செய்வாள்? மூதேவி தான் வாசம் செய்வாள். அதனால அந்த இடத்த நல்லா சுத்தபத்தமா வச்சுக்கணும். இப்ப அடுத்து பூஜை அறைக்கு போகலாம். ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னா மாசத்துக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை தான் பூஜை அறையை கிளீன் பண்றது. அது ஏன்னு கேட்டு பாருங்க, வீட்டுல இருக்கிற அந்த அதிர்ஷ்டம் போயிடும், பூஜை அறையை அடிக்கடி கிளீன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வாஸ்தவம் தான். ஆனா மாதத்திற்கு ஒரு முறையாவது பூஜை அறையை நல்லா டீப்பா கிளீன் பண்றது அப்படிங்கிறது அவசியம் இல்லையா? தினந்தோறும் கையில ஒரு துணி எடுத்துட்டு பூஜை அறையில போயிட்டு தொடச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்படியே தொடச்சிட்டே போயிடும். வாரத்துல ஒரு நாள் ஏதாவது ஒரு நாள் சூஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஒரு நாள்ல பூஜை அறையில நம்ம வச்சிருக்கக்கூடிய திருவுருவ படங்கள் மேலெல்லாம் தூசி படிஞ்சிருக்கும், அதெல்லாம் கிளீன் பண்ணிக்கலாம். பூஜை பாத்திரங்களை வாரந்தோறும் வாஷ் பண்ணி மஞ்சள் குங்குமம் இட்டு பூஜை அறையில வச்சு பூஜை வழிபாடு செய்யலாம். தினந்தோறும் பூஜை அறையில மாற்றக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பூக்கள் தான். முன்னாடி நாள் வச்சிருந்த பழைய பூக்கள் எல்லாம் எடுத்துட்டு அடுத்த நாள் பூஜைக்காக புதிய பூக்கள் சூடி தான் நம்ம பூஜை வழிபாடு செய்யணும்.
இதை தவிர்த்து மாதத்திற்கு ஒரு நாள், ஏதாவது ஒரு நாள் நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டு அந்த நாளில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய திருவுருவ படங்கள், சிலைகள் எல்லாத்தையுமே எடுத்து வச்சு பூஜை அறையை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிட்டு வாசனை திரவியங்களெல்லாம் போட்டு அகைன் வந்து ரீஆர்கனைஸ் பண்ணி நம்ம பூஜை வழிபாடு செஞ்சுக்கலாம். ஒரு சிலர்லாம் ஒட்டடையே அடிக்க மாட்டாங்க. பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டடை அப்படிங்கிறது மகாலட்சுமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த ஒட்டடையை அடிச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த வீட்டில் லக்ஷ்மி தங்காத அப்படின்னு ஒரு சாங்கியமும் சொல்லுவாங்க. பூஜை அறையில ஒட்டடை சேர விடக்கூடாது. இதை வந்து நினைவுல வச்சுக்கோங்க. மாதத்திற்கு ஒரு முறையாவது இந்த ஒட்டடையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கிறது வழக்கத்துல வச்சுக்கணும். பூஜை அறைக்குள்ள நுழைஞ்சோம் அப்படின்னாலே நல்ல கம கம கமன்னு வாசனை வரணும். மங்களத்துக்கு அடையாளம் அப்படின்னாலே நல்ல நறுமணமான வாசனையை தான் சொல்லுவாங்க. நிறைய பேரோட வீட்டில் பூஜை அறையில நிறைய விதமான குப்பைகள் இருக்கும். முன்னாடி வச்சிருந்த பூக்கள் எல்லாம் ஒரு குவியலா ஒரு சைட்ல இருக்கும். உடஞ்ச படங்கள் இருக்கும். உடஞ்ச விக்கிரகங்கள் அப்படி அப்படியே வச்சிருப்பாங்க. பூஜைக்காக பயன்படுத்தக்கூடிய பொருட்களோட அந்த பிளாஸ்டிக் கவர் எல்லாமே அந்த பூஜை அறையிலேயே போட்டு வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் விளக்குல இருக்கக்கூடிய எண்ணெய்லாம் கசிஞ்சிருக்கும், அதெல்லாம் அப்படியே இருக்கும். இந்த எண்ணெய்கள் எல்லாம் பச்சையா மாறும், கருப்பா மாறும். இதெல்லாம் அப்படி அப்படியே வச்சிருப்பாங்க. அதுலயே வந்து விளக்கேத்தி வழிபாடு செய்வாங்க. சந்தனம் கொட்டி இருக்கும், குங்குமம், மஞ்சள் எல்லாம் அங்கங்க கொட்டி இருக்கும். அதுலயே வந்து வழிபாடு செய்வாங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல வழிபாடு செஞ்சு ஒரு தெய்வத்தை நிலை நிறுத்த முடியுமா அப்படின்னா கண்டிப்பா முடியாது. பூஜை அறையை எப்போதுமே நல்ல சுத்தபத்தமா வச்சுக்கணும். பார்க்கும்போதே மங்களகரமா நல்ல மகாலட்சுமி கடாட்சமா இருக்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். ஏத்துற விளக்கு நல்ல சுத்தபத்தமா இருக்கணும். அது மண் விளக்கா இருந்தா கூட பரவாயில்ல. வாரத்திற்கு ஒரு முறை நம்மளால கிளீன் பண்ண முடியல அப்படின்னா கூட மாதத்திற்கு ஒரு முறை வாஷ் பண்ணணும். எண்ணெய் கரை, பிசு பிசுப்பு இதெல்லாம் ஆகவே ஆகாது. அதனால பூஜை அறையை எப்போதுமே சுத்தபத்தமா வச்சுக்கிறதுக்கு பாருங்க. அடுத்து படுக்கை அறை, பெட்ரூம் எப்படி இருக்கணும்? பெட்ரூம்ல கூடவா மூதேவி வருவாங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துலதான் முக்காவாசி மூதேவிகள் இருப்பாங்க. அந்த காலத்துலலாம் நம்ம பாயில படுத்திருப்போம். காலையில எழுந்த உடனே அந்த பாயை சுருட்டி வைக்கிறது, பாய், தலகாணி, அதுக்கப்புறம் அந்த பெட்ஷீட், நம்ம பயன்படுத்தக்கூடிய பெட்ஷீட் எல்லாத்தையும் மடிச்சு வச்சு அதோட இடத்துல வைப்போம். இந்த கால படுக்கைகளை நம்மளால சுருட்டி வைக்கிறதோ மடிச்சு வைக்கிறதோ முடியாது. அதனால காலையில எழுந்த உடனே பெட்டை நல்லா உதறி விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணியிருந்த பெட்ஷீட்டு, தலகாணி எல்லாத்தையும் அழகா மடிச்சு கொண்டு போய் அதோட இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளோட அன்றாட வேலையை பார்க்கறதுக்கு வரணும். அதை விட்டுட்டு நம்ம தூங்கி எழுந்து அப்படியே வந்துட்டு இருப்போம். தலகாணி ஒரு பக்கம் உருண்டுட்டு கிடக்கும், இந்த பெட்ஷீட்டெல்லாம் ஒரு பக்கம் தொங்கிட்டு இருக்கும். காலையில குளிச்ச அந்த டவல் கூட அந்த பெட்டு மேலதான் போட்டிருப்போம். இந்த மாதிரியெல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்ய மாட்டா, அவளோட அக்கா மூதேவி தான் வாசம் செய்வார். அதனால படுக்கை அறையும் நல்ல சுத்தபத்தமா வச்சுக்கிறது அப்படிங்கிறது அவசியம். அந்த இடத்துக்குள்ள போறோம் அப்படின்னாலே பாசிட்டிவா இருக்கணும். போட்ட பொருள் போட்ட இடத்துல உள்ள நுழைஞ்சோம் அப்படின்னாலே ஒரு மாதிரி கச்ச கச்சன்னு பார்க்கறதுக்கே அருவருப்பா இருக்கிற இடத்துல கண்டிப்பா நெகட்டிவ் எனர்ஜி தான் நிறைஞ்சு இருக்கும். பாசிட்டிவ் எனர்ஜி அந்த இடத்துக்கு கூட வராது. அடுத்து கழிவறை. கழிவறையில கூடவா மூதேவி வந்து உட்காந்துப்பாங்க, இதை கூடவா நம்ம சுத்தபத்தமா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுதான் நம்ம சுத்தபத்தமா வச்சுக்க வேண்டிய ஒரு இடம். வெளியில இருக்கக்கூடிய மற்ற இடங்களையே நம்ம இவ்வளோ சுத்தபத்தமா வச்சுக்கணும்னு சொல்றோம். அப்போ பாத்ரூமை எவ்வளோ சுத்தபத்தமா வச்சுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். இதை பத்தியெல்லாம் வெளியில பேசுறதுக்கே நம்ம தயங்குறோம். பாத்ரூமை எப்பவுமே சுத்தமா வச்சுக்கோங்க, நல்ல ட்ரையா வச்சுக்கோங்க. எப்பவுமே கச்ச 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 கச்சான்னு வச்சுக்க கூடாது. நிறைய விதமான லிக்விட் எல்லாம் இப்போ வந்துருச்சு. அந்த கிருமிகள் அண்டாத வண்ணம் நம்ம எப்பயுமே பாத்ரூமை கிளீனா வச்சுக்கணும். இந்த மாதிரி முழு வீட்டையும் எப்போதுமே சுத்தபத்தமா வச்சுக்கிறது அப்படிங்கிறது நமக்கும் நல்லது, நம்மளோட சந்ததிகளுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கலாம். சரி, அதை பண்ணிக்கலாம். இப்போ கடைகள் எல்லாம் அங்கங்க ஒரு பொருள் இருக்கும், அங்கங்க ஒரு சாமான் இருக்கும். அதெல்லாம் எப்படி பண்றது? கடைகளை கூட அந்தந்த பொருளை அந்தந்த இடத்துல வைக்கிறது நல்லா அழகா மெயின்டைன் பண்ணலாம். சிந்தன தானியங்கள், அரிசி, பருப்பு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் அள்ளிட்டு நல்லா கிளீனா மெயின்டைன் பண்ணலாம். துணி கடை, நகை கடை, எந்த கடையா இருந்தாலும் அந்த கடையை பார்த்த உடனே நல்லா நீட்டா இருக்கணும். அப்பதான் அந்த பொருளை வாங்குறதுக்கு கஸ்டமருக்கும் அந்த ஆசை அப்படிங்கிறது வரும். குப்பையும் கஸ்டமர் வாங்கக்கூடிய பொருட்களும் ஒரே இடத்துல இருந்துச்சு அப்படின்னா கஸ்டமருக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்காது. அடுத்த வாட்டி வரமாட்டாங்க. கஸ்டமரோட எண்ணிக்கை குறைஞ்சிட்டே தான் இருக்கும். இதனால நஷ்டமும் ஏற்படும். ஒரு சூப்பர் மார்க்கெட்டே போகிறோம் அப்படின்னா அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா நம்மளால ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ண முடியும். அந்தந்த பொருள் அந்தந்த இடத்துல அடுக்கி வச்சிருந்தாங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். பார்த்த உடனே இந்த பொருள் நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி ஈஸியாக எடுத்துக்க முடியும். அதை விட்டுட்டு எல்லா பொருட்களும் கலைஞ்சு இருக்கும். ஆனால் எல்லா பொருட்களும் அந்த இடத்துல இருக்கும், ஆனால் நமக்கு வந்து அது தென்படாது. அந்த மாதிரி இடத்துல கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அடுத்த வாட்டி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வராது. அதனால கடைகளாக இருந்தாலும் நீட்னஸ், அதாவது அந்த கிளீன்லினஸ், சுத்தபத்தம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். ஒரு கடையை பார்த்தோம் அப்படின்னாலே நல்லா அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். வீட்டை நம்ம சொல்கிறோம் இல்லையா, நல்ல மங்களகரமாக இருக்குப்பா, அந்த மாதிரி கடைகளையும் சொல்லணும். ஒரு கடையை பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் இந்த கடையில் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி உள்ளே வந்துருவாங்க. அந்த மாதிரி நீட்னஸ் மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் சில வீடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கொல்லப்புறம் அப்படின்னு சொல்லி பின்வாசல் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய வீடுகளில் இப்போ முன்னாடி வாசல்ல சாணம் தெளிச்சு கோலம்லாம் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி பின்வாசல் அந்த கொல்லப்புறத்துக்கும் சாணம் தெளிச்சு கோலம் போடுறத வழக்கத்தில் வச்சுக்கணும். கொல்லப்புறம் பின்வாசல்லாம் இல்லை அப்படின்னா அதை அப்படியே விட்டுருங்க. இருக்கிறவங்க வாச தெளிச்சு கோலம் போடும்போது அப்படியே பின்னாடி போயிட்டு அங்கேயும் தண்ணி தெளிச்சு கோலம் போடுறத வழக்கத்துல வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா அங்கதான் மகாலட்சுமி தாயார் வந்துட்டு போற இடமா அந்த கொல்லப்புறத்தை சொல்றதால அந்த இடத்தையும் நல்லா மங்களகரமா வச்சுக்கணும். வாச தெளிச்சு கோலம் போடும்போது அந்த இடத்துலயும் கோலம் போடுறது வழக்கத்துல இருக்கணும். மாலை நேரத்திலையும் முன்வாசல்ல கோலம் போடுறீங்க அப்படின்னா பின்வாசல்லையும் தண்ணி தெளிச்சு கோலம் போடுறத நினைவுல வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியமான ஒன்று தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய தண்ணீர். எந்த வீட்டுல தண்ணி சிக்கனமா பயன்படுத்துறாங்களோ அந்த வீட்டுல மகாலட்சுமி தாயார் நிரந்தரமா நிறைந்து காணப்படுவா. அதனால நம்ம எல்லாருடைய வீட்லயும் தண்ணி சிக்கனமா பயன்படுத்துறதுக்கு பழகிக்கணும். அதுக்கப்புறம் பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி ரெண்டு கையை வச்சு தலையை கீறிட்டே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பண்ற இடத்துல கண்டிப்பா தரித்திரத்தன்மை அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கை விரல்ல இருக்கக்கூடிய நகத்தெல்லாம் வாயில கடிச்சு கடிச்சு துப்புறது, எப்ப பாரு அந்த நகத்தை கடிச்சிட்டே இருக்கிறது, இதெல்லாம் செய்யவே கூடாது. இந்த காலத்துல பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இந்த முடி உதிர்வு அப்படிங்கிறது ரொம்ப சாதாரணமா இருக்கு. அதுக்காக வீடு முழுக்க பரவலா எங்க பாரு முடியாவே இருக்கும், அந்த மாதிரி வச்சுக்கவே கூடாது. தலைக்கு குளிக்கும் போது வெளியே தான் போயிட்டு துவட்டணுமோ தவிர வீட்டுக்குள்ளேயே துவட்டி அங்கேயே தலையை வாரி முடியெல்லாம் அங்கேயே கொட்டி இருக்கிற மாதிரி நம்ம வீட்டை வச்சுக்க கூடாது. வீட்டுக்கு வெளியே வராண்டா அப்படி இல்லைன்னா கேட்டுக்கு வெளியே போயிட்டு தலையை துவட்டிக்கலாம். அந்த வசதியெல்லாம் எங்களுக்கு இல்லை, அப்பார்ட்மெண்ட்ல இருக்கோம், அப்படிலாம் நாங்கள் பண்ண முடியாது அப்படின்னா வீட்டுக்குள்ளேயே நீங்க பண்ணீங்க அப்படின்னா கூட கீழே கொட்டி இருக்க முடி எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிடணும். கீழே விழுந்திருக்கிற முடியை நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை செய்யறதுக்கு போகணும். அதை விட்டுட்டு அதை அப்படியே விட்டுட்டு போனோம் அப்படின்னா அது நமக்கும் நல்லதில்லை. இப்போ சாப்பாடெல்லாம் சாப்பிட்றோம் அப்படின்னா அது காத்துக்கு பறந்து வந்து நம்ம தட்டில் தான் விடும். அது தெரியாம நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு தான் உடல் உபாதைகள் வரும். அதனால ஆன்மீக ரீதியாகவும் சரி, மருத்துவ ரீதியாகவும் சரி, ஒரு தனி மனிதனுடைய சுத்தம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி தான் அவனை சுத்தி இருக்கிற இடமும் நல்ல சுத்தபத்தமா வச்சுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அதுக்கப்புறம் வீடெல்லாம் கூட்டுறோம் அப்படின்னா அந்த குப்பையை உடனே வாரிடணும். காலையில கூட்டி ஒரு ஓரமா தள்ளிட்டோம் அப்படின்னா சாயங்காலம் 6 மணிக்கு வாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. எப்பயுமே கூட்டின உடனே குப்பையை வாரிடணும். இந்த மாதிரி பட்டியலிட்டு நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே போகலாம். இது எல்லாமே நாங்க ஃபாலோ பண்றோம். வீடு எப்போதுமே சுத்தபத்தமா வச்சுக்கிறோம். நாங்களும் கடுமையா உழைக்கிறோம், இருந்தாலும் காசு தங்க மாட்டேங்குது. இது எதனால அப்படின்னு கேட்டா அது ஒரு சாபமா கூட இருக்கலாம், நம்மளோட முன்னோர்கள் செய்த பாவங்களா கூட இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது இருந்தா கூட இதன் மூலியமா தரித்திர தன்மை அப்படிங்கிறது நிலைச்சு நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி இருக்கிறவங்க எந்த மாதிரி வழிபாடு செஞ்சா அந்த தரித்திர தன்மையிலிருந்து வெளிப்படலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இது எல்லாத்தையும் நல்லா சுத்தபத்தமா வச்சுக்கிட்டு நீங்களும் நல்லா சுத்தமா இருக்கணும். மன சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். மனம் ரொம்ப சுத்தமா இருக்கணும். நல்ல தூய்மையான மனதோடு மாதந்தோறும் வரக்கூடிய பஞ்சமி தீதி அன்னைக்கு, தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, எந்த பஞ்சமியா இருந்தாலும் சரி, கேலண்டர்ல பாத்தீங்க அப்படின்னா பஞ்சமி தீதி அப்படின்னு போட்டிருக்கும். பஞ்சமி தீதி அன்னைக்கு மாலை நேரத்துல 6 மணிக்கு மேல அந்த திதி இருந்துச்சு, பஞ்சமி திதி இருந்துச்சு அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேல வழிபாடு செய்யலாம். இல்ல காலையிலே முடிஞ்சிருது, மதிய நேரத்தோட முடிஞ்சிருது அப்படின்னா காலையில 6 மணிக்கு முன்னாடியே, அதாவது சூரிய உதயத்திற்கு முன்னாடியே உங்களோட வழிபாடு செஞ்சுக்கலாம். இந்த நேரத்துல எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னா பஞ்சமி தேவி அப்படின்னு சொல்லப்படுற பஞ்சமி நாயகி வராகி அம்பால மனதார நினைச்சுக்கிட்டு 5 விளக்குகள், அது அகல் விளக்கா இருந்தா ரொம்ப விசேஷம். 5 விளக்கு ஏற்றி அந்த அம்பால தூய்மையான பக்தியோட நல்ல மனசோட வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிடும். நெய் இருந்தா நெய் தீபம் ஏத்துறது ரொம்ப விசேஷம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லெண்ணெய் இருந்தா அதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வழிபாடு பூஜை அறையில தான் செய்யணும். உங்ககிட்ட உருவ சிலை இருந்தாலும் சரி, உருவ படம் இருந்தாலும் சரி, எதுவுமே இல்லை அப்படின்னா கூட மனதார வாராகி அம்பால நினைச்சிட்டு இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யுங்க.
ஏன் 5 விளக்குகள் அப்படின்னா, பஞ்சம் அப்படின்னா 5. பஞ்சமி நாயகிக்கு பஞ்ச தீபம் ஏத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி தீபங்கள் ஏற்றி வச்சு அம்பால மனதார நினச்சிக்கிட்டு எங்கள் வீட்டில் குடியிருக்கக்கூடிய இந்த தரித்திரத்தன்மை நிரந்தரமாக நீங்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கணும். இதை தவிர்த்து வேறு ஏதாவது வழிபாடு இருக்கா, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னா, நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு திரு அழகு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய துடப்பத்தை வாங்கி கொடுத்து அதை ஒரு பரிகாரம் மாதிரி செஞ்சுக்கலாம். கோவில்களை கூட்டி தள்ளி சுத்தம் பண்றதுக்கு இந்த விளக்கு மாறு தேவைப்படுது இல்லையா? அதனால உங்களோட பரிகாரத்துக்கு இதை வந்து பயன்படுத்திக்கலாம். உங்களால எவ்வளோ முடியுதோ ஒரு 5 தொடப்பமோ 10 தொடப்பமோ அந்த கோவில்களுக்கு வாங்கி கொடுத்து ஒரு பரிகாரம் மாதிரி இந்த வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யறது மூலியமா வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரியம் நீங்கி மகாலட்சுமி தாயார் நிரந்தரமா வாசம் செய்வார். சுத்தம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம்தான். அதுக்காக தினந்தோறும் கழுவிட்டு தினந்தோறும் தொடச்சிட்டு இருக்கக்கூடாது. எப்ப பாரு தொடச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அப்படியே தொடச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி நம்மளோட பெரியவங்க சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். குப்பைகளை அகற்றி நல்ல சுத்தபத்தமா வச்சுக்கணும், அவ்வளவுதான். இந்த பதிவு இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவின் தனு விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். Bye from Thulasi.